ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில் கூட மாறாதவராய் இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்காம். மெய்யாகவே நம்முடைய தேவன் மாறாத தேவனாய் இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் மாறுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் நம்மை சுற்றியுள்ள நம்முடைய சகோதர சகோதரிகள், சிநேகிதர்கள், நண்பர்கள், உறவுகள், அனைத்து நபர்களும் இந்த உலகத்தில் மாறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இயேசு கிறிஸ்து மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் ஒவ்வொரு நாளிலும் எல்லா காலங்களிலும் அவர் மாறாதவராக இருக்கிறார். ஏனென்றால் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நேற்றும் இன்றும் என்றும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலங்களை பார்க்கும்போது இந்த மூன்று காலங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறது. கடந்த காலங்கள், நிகழ்காலங்கள், வருங்காலங்கள். இந்த மூன்று காலங்களிலும் நேற்றும் இன்றும் என்றும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலத்திலும் தேவன் நம்மோடு கூட இருந்து மாறாத தேவனாக இருந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் ஒரு சில வேதனைகள், கஷ்டங்கள் வரும்போது உறவுகள், மனிதர்கள் நம்மை விட்டு விலகி சென்று விடுவார்கள். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. மாறாதவராக இருந்து நம்மோடு கூட இருந்து எல்லா நேரங்களிலும், உயர்விலும் தாழ்விலும், எல்லா நேரங்களிலும், எல்லா சூழ்நிலைகளிலும், கண்ணீரின் மத்தியிலும், பிரச்சனையின் மத்தியிலும், வேதனையின் மத்தியிலும், மகிழ்ச்சியான நேரத்தில், எல்லா நேரத்திலும் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். கடந்த நாட்கள் முழுவதும் உங்கள் தாயின் கருவில் உங்களை தெரிந்து கொண்ட தேவன் இந்த நாள் மட்டும் தேவன் மாறாதவராக இருந்து உங்களை நடத்தியிருக்கிறார். ஒவ்வொரு இந்த நாளிலும் தேவன் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். இனி வரும் காலங்களிலும் நாளை மற்றும் ஒவ்வொரு நாளிலும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களை நம்புவதை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புவீர்கள் என்றால் மெய்யாகவே அவர் உங்களுடைய வாழ்க்கையில மாறாதவராக இருந்து தேவன் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். மனிதர்கள் மாறலாம், காலங்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், எல்லாம் மாறலாம். ஆனால் தேவன் மாறாதவர் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராய் இருந்து இந்த புதிய நாளிலும் தேவன் உங்களை நடத்தி கடந்த காலங்களில் நடத்தினார். கடந்த மாதங்கள் முழுவதும் உங்களை நடத்தினார். இந்த கடைசி நாளிலும் இந்த மாதத்தின் இறுதி நாளிலும் உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். புதிய மாதத்திலும் தேவன் நடத்த வல்லவராக இருக்கிறார். அதை தான் இந்த வேத வசனத்தில் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிற மாறுகிற உலகங்களை, மாறுகிற உறவுகளை நாம் நம்பாதபடிக்கு மாறாத தேவனை நம்பி நாம் ஒவ்வொரு நாளும் அவர் துணையோடு கூட அவரோடு கூட வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் மாறாதவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். மாறுகிற உலகங்களை நாங்கள் நம்பாதபடிக்கு மாறாத தேவனை நம்பி நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை சார்ந்து வாழ இந்த வார்த்தை இந்த புதிய நாளிலே நீர் கொடுத்ததற்காய் நன்றி. கடந்த மாதம் முழுவதும் நீர் மாறாதவராய் இருந்தீர். இந்த புதிய நாளிலும் நீர் மாறாதவராய் இருக்கிறீர். இனிவரும் நாட்களிலும் மாறாதவராய் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்த போகிறதற்காய் நன்றி. உங்கள் அன்பு, உங்கள் இரக்கம், உங்கள் தயவு என்றும் மாறாதது. ஒவ்வொரு நாளிலும் உங்கள் அன்பிலும் உங்கள் இரக்கத்திலும் எங்களை நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை நடத்தும்படியாக உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் மாறாதவராய் இருந்து நீர் நடத்த போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.